வணக்கம். நம்ம இன்னைக்கு பெரியாழ்வார் திருமொழியில இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழியில ஆஹ் பூச்சூட்டல் அப்படிங்கிற அந்த பகுதியை பார்க்க போறோம். அதாவது குழந்தைகளுக்கு தலையை பின்னி கொண்டை கட்டி இல்லைன்னா கொண்டை கட்டி பூ வச்சு விடுறது அப்படிங்கிறது வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டு பேருக்குமே செய்வாங்க. இப்பதான் வந்து முடி வளர்க்கறது அப்படிங்கிறது வந்து முடி வளர்க்கறதும் ஃபேஷன் இப்போ இருக்கு, இப்பவும் இருக்கு அப்படின்னா கூட ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். ஈவன் சிக்ஸ்டீஸ் வரைக்கும் கூட பிள்ளைகள் வந்து ஆண் பிள்ளைகளும் வந்து தலையை ரெட்டை ஜடை போட்டு பின்னிக்கலாம் வருவாங்க ஸ்கூலுக்கு. அஹ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத வந்து நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் அப்புறம் தான் அது வந்து கிராப் ஆகி அந்த மாதிரி இல்லாம போச்சு. அப்போ பூச்சி ஊட்டுறது அப்படிங்கிறது வந்து ஈவன் sanga ilakkiyathiலே கூட நம்ம பார்க்கலாம். தலையில வந்து பூச்சி ஊட்டிக்கு வர வழக்கம் தலைவனுக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறது. அப்புறம் போருக்கு போறவங்க வந்து பெரும்பாலும் பூச்சூட்டி கொண்டு இந்த பூவை சூடி கொண்டு போவார்கள் அப்படின்னு தலையிலயோ கழுத்துலயோ மாட்டிக்கொண்டு போறது அப்படிங்கிற வழக்கம் இருந்திருக்கு. ஸோ இங்க வந்து கண்ணனுக்கு ஏற்கனவே கொண்டை இருக்கு, அதுல வந்து சுட்டி மாட்டிருக்கா, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான மயிர்பீலிகள் சொருகினதெல்லாம் இருக்கு. சூடு கூடவே வந்து தலையில பூ வச்சுக்குவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. ரொம்ப அழகான பாட்டு. பல்வேறு விதமான மலர்களையும் பெரியாழ்வார் இதுல பேசுகிறார். பார்க்கலாம். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்து ஆவது அறியாய், கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட, பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப, தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்ட வாராய். முதல் பூவே செண்பகப்பூ. செண்பகம் வந்து விஷ்ணுவுக்கு உரிய பூ. நீங்க வந்து திருமலையில பார்த்தோம்னா, திருமலை திருப்பதியில பார்த்தோம்னா நிறைய செண்பக மரங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த பெருமாளுக்கு வந்து முக்கியமான இதுவே வந்து செண்பக மலர் மாலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மலர் இருக்கா போல பெரும்பாலும் திருமாலுக்கு வந்து செண்பக மலரை சொல்வது வழக்கம். அதுல முதல் மலரே வந்து இதுல செண்பக மலராக வருகிறது. அருமருந்து ஆவது அறியாய், நீ வந்து எங்களுக்கெல்லாம் அருமருந்து, எங்களுக்கு எங்களை பீடித்திருக்கக்கூடிய வினைக்கெல்லாம் அருமருந்து போ போன்றவன், அது உனக்கு தெரியாதா? ஆனிரை மேய்க்க நீ போதி, நீ வந்து இப்பொழுது இப்ப குழந்தை கொஞ்சம் வளர்ந்துட்டான், ஆனிரைகள் மேய்ப்பதற்காக போய் கொண்டிருக்கிறான். எல்லாரோடையும் கோவல பிள்ளைகள்லாம் போகும்பொழுது கூட போயிட்டு இருக்கான். கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட, ஏற்கனவே கருமையான திருமேனி, அதுல உன்னுடைய திருமேனி என்பது இந்த வெயில்ல போய் இந்த மாதிரி காட்டுல அலைஞ்சு வாடும்படியாக உன்னை நான் வந்து விடுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கிறான். பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப. ஆனா நீ வந்து என்ன பண்ற, போய் இந்த மாதிரியான எல்லா வீடுகள்லையும் சென்று பாலை எல்லாம் எடுத்து திருடி பருகி விட்டும் வருகிறாய். பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப. போய் அங்க போயிட்டு இந்த மாதிரி எல்லாருடைய பாலையும் குடித்து நீ வந்து விளையாட்டு காட்டி எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து அது பற்றிய புகார்களையும் அளிப்பதையும் நீ செய்கிறாய்.
தேனில் இனிய பிரானே, தேனை தேனை காட்டிலும் இனியவனாகிய என் பிரானே, செண்பக பூச்சூட்டவாராய். கொஞ்சம் வா, உன் தலையில செண்பக பூவை வைத்து விடுகிறேன் அப்படிங்கிறா. செண்பக பூச்சூட்டவாராய், குழந்தைக்கு தலையை பின்னி பூ வைக்கிற அந்த வழக்கத்துல செண்பக பூச்சூட்டுகிறேன் அருகில் வாராய் அப்படின்னு கூப்பிடுறா. ரொம்ப எளிமையான பாடல் தான் இல்லையா? சரி. கருவுடை மேகங்கள் கண்டால், அடுத்த பாடல். கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள், உருவுடையாய் உலகு ஏழும் உண்டாக வந்து பிறந்தாய், திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய், மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்ட வாராய். அது மல்லிப்பூ. எல்லாமே வந்து வர்ணனையாகவே வரக்கூடிய பாடல்கள். கண்கள் கருவுடை மேகங்கள் கண்டாள், வானத்துல இருக்கக்கூடிய கருவுற்று இருக்கக்கூடிய, அதாவது சூழுற்று மழை பொழிவதற்காக திரண்டிருக்கக்கூடிய கருமேகங்களை பார்த்தால் உன்னை பார்ப்பது போலவே இருக்கிறது. அழகா இருக்குல்ல இந்த வரி. கண்கள் கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும், உன்னை பார்ப்பது போலவே இருக்கிறது. வானத்துல கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்து மழை மேகங்கள் சூழும் போது அந்த கருவுற்ற சூழுற்ற மேகங்களை பார்த்தால் அந்த கருமேகங்கள் உன்னை ஒத்தே தெரிகின்றன. உரு உடையாய், அழகான திருவுருவதை உடையவனே, உலகு ஏழும் உண்டாக வந்து பிறந்தாய். இந்த ஏழு உலகங்களையும் உண்டாக்குவதற்காக ஏழு உண்டாகும், உண்டாகும் அப்படின்னா நலம் உண்டாகட்டும் அப்படின்னா நிறைய பெருகுவது இல்லையா? அப்போ இந்த ஏழு உலகங்களும் நலம் பெறும்படியாக இங்கு வந்து தோன்றியவனே. திருவுடையாய், திருவை உன்னுடைய மார்பிலே நீ சூட்டியிருக்கிறாய். திரு திருமகளை நீ உன்னுடைய மார்பிலே சூட்டியிருக்கிறாய். திருவுடையாள் மணவாள, அவளுடைய மணவாளனாகிய கணவனே. திருவரங்கத்தே கிடந்தாய், திருவரங்கத்தில் நீ பள்ளி கொண்டிருக்கிறாய். மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்டவாராய். குழந்தைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பூ வச்சு விடுறாங்க. ஒரு காலத்துல இதெல்லாம் வந்து ஒரு சம்மர்ல தான் நல்ல பூ சீசன் வரும் இல்லையா? எல்லா சம்மர் சம்மர்ல வந்து பெரும்பாலும் எல்லா பூக்களும் மல்லி, முல்லை, பிச்சி, ஜாதி எல்லாமே வரும். அப்ப வந்து ஒரு மாலை நேரம் ஒரு மூன்றரை மணி நாலு மணி ஆயிடுச்சுன்னா பெரும்பாலான வீடுகள்ல அன்றைய காலகட்டத்துல இந்த காட்சியை பார்க்க முடியும். அங்க திருவல்லிக்கேணியில இருந்திருப்போம். அதுக்கப்புறமா இங்க மதுராந்தகத்துல இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணி போலன்னா எல்லார் வீடுகள்லயும் பெரும்பாலும் முகம் கழுவி தலையை நல்லா அழுத்தி வாரி அஹ் பூ வச்சு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை கவனிக்க போவாங்க. அது ஒரு மூணு மூன்றரைல இருந்து நாலு அப்படிங்கிறது வந்து எல்லா வீடுகளையும் அந்த ஒரு வழக்கமா இருந்தது நம்ம பார்த்திருக்க முடியும். நிறைய வீடுகள் அது இப்ப கூட கிராமத்துல அப்படி இருக்கலாமா இருக்கும். இப்போ அது வந்து இங்க மருவி மனம் கமழ்கின்றப்ப மல்லிகை பூ, குழந்தையை நல்லா தலையை வாரி நல்லா அழுந்த வாரி விட்டு அதற்கு ஏதாவது ஒரு பூவை வைக்கிறது. இங்க அடுத்தது மல்லிகையை உனக்கு சூட்டுகிறேன் வாராய் அப்படிங்கிறார். அடுத்து மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம் இடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகில் அவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்து எந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரி பூ சுட்டவாராய். அடுத்து ரெண்டு பூ சொல்றா.
சொல்றார் பெரியாழ்வார் இல்லையா. இங்கே நீ வந்து பல்வேறு விதமான பெண்களோடு பலவிதமான வீம்புகளும் தும்புகளும் செய்து அவர்களை நீ அலைக்கழிக்கிறாய். அந்த ஜலகிரீடை இந்த மாதிரியான அவர்களுடைய பட்டாடைகளை எடுத்து ஒளித்து வைத்துக் கொள்வது, போகும்பொழுது புடவை பிடிச்சு வைத்து கிழிப்பது, இந்த மாதிரியான பல லீலைகளை கண்ணன் செய்கிறான். இந்த ஆயர்பாடி அந்த பெண்களும் அதை ரசித்தவர்களை அதை அனுபவிக்கிறார்கள். இப்போ அந்த லீலைகளை தான் இந்த பாட்டுல அவர் சொல்றாரு. மச்சொடு மாளிகை ஏறி, மாளிகைகள்லாம் ஏறி போய் கட கட கடன் மாளிகை ஏறி, கதவு சாத்தியிருந்தாலும் அதை பத்தி கவலைப்படுறது இல்ல, ஜன்னல் வழியாகவோ எப்படியோ ஏறி மாளிகைகள் மேலெல்லாம் ஏறி மாதர்கள் தம் இடம் புக்கு, அவர்கள் மாதர்கள் இருக்கக்கூடிய அறைகளுக்குள்ளெல்லாம் போய் கச்சோடு பட்டை கிழித்து அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய ஆடைகளை எல்லாம் கிழித்து அவர்களுடைய பட்டை வந்து கிழித்து விட்டு காம்பு துகில் அவை கீறி, இப்படி போல அந்த பெண்களுடைய எல்லாவற்றையும் அவர்கள் தலையில் கூடி பூ சூடி இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் பிடித்து இழுத்து இந்த மாதிரியான காம்பு துகில் அப்படின்னா பூக்களுடைய காம்புகள், துகில் துகில் என்பது ஆடை, இந்த ஆடைகளை எல்லாம் கிழிக்கிறது, மறைச்சு வைக்கிறது, இந்த மாதிரியான பல லீலைகளை அவன் செய்திருக்கிறான். நிச்சலும் தீமைகள் செய்வாய், தினம்தோறும் உன்னை பற்றிய புகார்கள் தான். தினம்தோறும் நீ அவர்களை இப்படியெல்லாம் போக்கு காட்டி அலை கழித்து அவர்கள் படக்கூடிய துன்பத்தை பார்த்து நீ மகிழ்ந்து சிரிப்பாய். இது உனக்கு என்னவோ ஒரு வழக்கமா நீ வச்சிருக்காது. மீன் நீள் திருவேங்கடத்து எந்தாய், நீள மலைகளை கொண்டிருக்கக்கூடிய திருவேங்கடத்திலே பள்ளி கொண்டிருப்பவனே, அல்லது திருவேங்கடத்திலே தங்கியிருப்பவனே. ஏன்னா திருவேங்கடத்துல பள்ளி இல்லை இல்லையா, நின்ற கோலம் தாங்க. திருவேங்கடத்தினுடைய தலைவன் போன்றவனே. பச்சை தமனகத்தோடு பாதிரி பூச்சூட்டவாராய். பச்சை தமனகம், தமனகம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம், மறுகொழுந்து மாதிரி ஒரு பச்சையா இலை வச்சு கட்டுற அந்த இதை வந்து நம்ம பார்த்திருப்போம், மாலைகள்ல வச்சு கட்டக்கூடியது தமனகம். நல்ல வாசனையா இருக்கும். நிறைய பெருமாள் கோவில் உள்ள போன உடனே அந்த இந்த மறுக்கொழுந்து தமனகம் பெரும்பாலும் கதம்பத்துல வச்சு கட்டுவாங்க. கதம்பத்துல நடுவுல பச்சையா கட்டக்கூடாதுல மறிக்கொழுந்தோட சேர்த்து இதையும் கட்டுவாங்க. சோ இது வந்து தமிழகத்தோடு பாதிரி பூ சூடை. பாதிரி பூ அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னாடி பல தடவை பார்த்திருக்கோம். அஹ் பாதிரி அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய இந்த பூவை தான் பாதிரின்னு சொல்றாங்க, அப்படி இல்லை அப்படிங்கிற வேறுபாடுகள்லாம் நிறைய தெரியுது. ஸோ இப்போதைக்கு நம்ம பாதிரி அப்படின்னு படிச்சுப்போம், அதுக்கப்புறம் அது என்னமா பூவா இருக்குங்கிறத தேடி பார்த்துக்கலாம். பாதிரி பூ சூட்டவாரை, தமிழகத்தையும் பாதிரியும் சேர்த்து செய்த இந்த பூவை உனக்கு சூட்டுகிறேன் வாராய் அப்படின்னு கூப்பிடுறான். அடுத்தது அடுத்ததும் இதே மாதிரிதான், அவளுடைய அழகை பாராட்டி இந்த பூவை சூட்டிக்கொள்ள வாராய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு தமனகமும் மருவும் அடுத்ததுல தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே மருவும் தமனகமும் சீர் மாலை மனம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போல உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்ட நீ வாராய். முதல் பாட்டுல தமனகம் சொன்னா அடுத்த பாட்டுல மருவும் சேர்த்து சொல்றான். மருவும் தமனகமும் சேர்த்து கலந்தெடுத்த மாலைகள். முன்னாடி நிறைய அந்த மாதிரி வெரைட்டியா வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஆஹ் வந்து கனகாம்பரமும் மல்லியும் சேர்த்து கலந்து கட்டுவாங்க. இன்னைக்கு அவ்வளவா அது அதிகமா காணப்படுறது இல்லை. கனகாம்பரமே இப்ப அதிகமா இல்லை. முன்னாடி எல்லாம் ஸ்கூலுக்கு கனகாம்பரம் வைக்க வச்சுட்டு வராத பெண்களே இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கத்துல ஒரு ஜட பக்கமா அப்படி கனகாம்பரத்தை தொங்க விட்டுட்டு வர மாதிரியான. இங்க வந்து ஆஹ் தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. நீ வந்து தெருவில் நின்று கொண்டு ஆஹ் ஆமா கதம்பமும் கதம்பத்திலும் நிறைய மலர்கள் இருக்கும். கதம்பம் வந்து மல்லி ஆஹ் இது இருக்கும், பேர் என்ன த தமனகம் இருக்கும், மரு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வயலட் கலர்ல ஒரு பூ இருக்கும், அது சனீஸ்வரனுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க, அந்த பூ இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு, அது தஞ்சாவூர் கதம்பம்னா ரொம்பவே ஃபேமஸ். மதுரை மல்லி மாதிரி தஞ்சாவூர் கதம்பம் வந்து அது தலையில வச்சுட்டு வருவாங்க, அழகாவும் இருக்கும் பார்ப்பதற்கு. இன்னைக்கு இங்கேயும் கிடைக்குது, இப்பவும் கிடைக்குது. ஆனா வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி, அதிகமா யாரும் கட்டுறது இல்லை அதிகமா. இங்க இங்க மயிலாப்பூர்ல நான் வாங்குவேன் எப்பயாவது போனீங்கன்னா அது நல்லா இருக்கும், பார்ப்பதற்கே அழகா இருக்கும். அது வாங்கி மாட்டினாலே அது மருதாணியோடைய பூ வச்சு கட்டுவாங்க. சோ அது கதம்பம் ஒரு ஏழு எட்டு மலர்களை வச்சு கட்டுறது. இங்க அவ வந்து தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. தெருவில் நின்னுக்க வேண்டியது, போற வரவங்களை எல்லாம் வந்து இந்த மாதிரியான ஆஹ் பெண்களை எல்லாம் கிண்டல் செய்யுது. கிண்டல்னா என்ன, அவர்களை அவருடைய புடவையை பிடிச்சு இழுக்கிறது, இந்த மாதிரியான குழந்தை தானே, அதனால அது இடிச்சுக்கிறது, இந்த மாதிரியான தீமைகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய், அதெல்லாம் நீ செய்ய வேண்டாம். மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற. இப்போ வந்து மருவும் தமனகமும் சேர்த்து வச்சு கட்டியிருக்காங்க, ரொம்ப வாசனையா இருக்கும் அது. அதை கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி. ரொம்ப அழகா இருக்கு இந்த வரி இல்லையா? முகிற்கன்று போல, முகிற்கன்று முகிலினுடைய குட்டி, ஒரு பசுக்கன்று எப்படி இருக்குமோ அது போல முகிலினுடைய கன்று. கருமேகம், ஏற்கனவே கருமேகம் சொல்லிட்டா முதல் பாட்டுல, கருமேகத்தினுடைய கன்று போல இருக்கிறாய் பார்ப்பதற்கு, உருண்டு திரண்டு கருமையான அந்த கண்ணன் ஆகிய குழந்தை பார்ப்பதற்கு முகிலினுடைய கன்று போல. ரொம்ப அழகான ஒரு சொல் சேர்க்கை, முகிற்கன்று, முகில் முகில் மேகத்தினுடைய குழந்தை அப்படின்னு வந்து நம்ம யோசிப்பதே இல்லை, மேகத்தினுடைய கன்று அப்படிங்கிறாங்க. அழகா இருக்கு. புருவம் அழகான புருவம், கரும் குழல் கருமையான சுருள் சுருண்ட குழல் வேற அவனுக்கு இருக்கு. நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி, முகிலினுடைய கன்று போல அழகாக இருக்கக்கூடிய உருவத்தை உடைய நம்பியே தலைவனே, உகந்து இவை சூட்ட நீ வாராய். ரொம்ப ஆசையா நான் வந்து மருவையும் தமனத்தையும் சேர்த்து கட்டி வச்சிருக்கேன், வந்து சூட்டிக் கொள்ள வாராய் அப்படின்னு கூப்பிடுறான். அடுத்த பாடலும் வர்ணனையும் என்ன பூ சூட்டிக் கொள்வது அப்படிங்கிறது தான். புள்ளினை வாய் பிளந்திட்டாய், பொறுகரியின் கொம்போசித்தாய், கள்ள அரக்கியை மூக்கோடு காவலனை தலை கொண்டாய், அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சுட்டவாராய்.
அவன் பண்ண விளையாட்டுகள் எல்லாமும் சொல்லி அவனுடைய அந்த லீலைகளையும் சொல்றான். புள்ளினை வாய் பிளந்திட்டாய், கொக்கு வடிவில் வந்த பகாசுரனை நீ வாயை கிழித்து கொன்றாய். புள்ளின் வாய் தீண்டானை, அது நம்ம திருப்பாவையிலையும் பாக்குறோம். புள்ளின் வாய் தீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படிங்கிறது. புள்ளின் வாய் பிளந்திட்டாய், பொறு கரியின் கொம்போசித்தாய். கரினா யானை. இங்க வந்து கம்சனுடைய பட்டத்து யானையாகிய குவலைய பீடம் அப்படிங்கிற யானையை மதுரைக்கு போகும்பொழுது முதல்ல அதை எதிர்த்து அதனோடு போர் புரிகிறான். கம்பனா கம்சன் அவன் மேல வந்து அந்த யானையை ஏவ குவலைய பீடம் என்கிற யானையை கண்ணன் கொள்கிறார். அது பின்னாடி மதுரால நடக்க போற விஷயம் அது. அதை இங்க முன்னாடியே குழந்தைக்கு ஏற்றி சொல்றான். கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய். இது வந்து சூர்பனகை. சூர்பனகையினுடைய மூக்கை அறுத்து அவனுடைய காவலனாகிய ராவணனுடைய தலையை நீ கொய்தாய். அது ராமாவதாரத்துல நடந்த செய்தி. அள்ளி நீ வெண்ணெய் விழுங்க அஞ்சாது அடியே நடித்தேன். அஞ்சாது உம் நீ உன் மேல எனக்கு எந்த பயமும் கிடையாது. அதனால வந்து நான் நீ வெண்ணெயை எடுத்து எடுத்து விழுங்க விழுங்க நான் ரெண்டு உன்னை போடு போட்டேன் தான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? நீ வெண்ணெயை தானே எடுத்து சாப்பிட்ட, அதனால ரெண்டு அடிச்சேன், பரவாயில்ல, ஒன்னும் கோச்சுக்காத. தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சுட்டவாறு. செங்கு நல்ல தெ தெளிந்த நீரில் மலர்ந்த செங்கழு நீர் மலர்களை பறித்து கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். அந்த பூவை சூட்டிக் கொள்வதற்கு வருவாயாக, செங்கழு நீர் பூவை சூட்டிக்கொள்ள வருவாய் அப்படிங்கிறார். சரி, அடுத்த பாடல். எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்கான் தம்பி, கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய், தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூ சூட்டவாராய். புன்னை மலர்களை தலையில சூட்டிப்பாங்களா அப்படின்னு எனக்கு கேள்விப்பட்டதுல. புன்னை மலர்கள், புன்னை மலர்களை பத்தி நிறைய நம்ம sanga ilakkiyam பார்த்தோம். அஹ் புன்னையினுடைய இப்போ புன்னை சீசன் தான் இப்போ. புன்னை மலர்கள் வந்து அஹ் இங்க பாத்தீங்கன்னா நல்லா அழகா நல்லா பூத்திருக்குது. இங்க கூட நிறைய புன்னை மரம் இருக்கு, எங்க ஏரியாலும் இருக்கு. வந்து அந்த மலர்களை சூட்டிக் கொள்வாங்களா தெரியல, ஆனா இவ வந்து சூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றா யசோதை. எருதுகளோடு பொருதி ஏது ஏதும் உலோபாய்கான் நம்பி, நீ வந்து பின்வாங்க மாட்டாய். இங்க வந்து எந்த கதை அப்படின்னா, நப்பின்னையை மணப்பதற்காக ஏழு எருதுகளை வென்றான். இப்ப இந்த அஹ் மாடுகளை அடக்குதல் அப்படிங்கிறது, ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து இந்த ஆயர்பாடியிலேயே இருந்திருக்கிறது. எருதுகளை போரிட்டு வென்றால்தான் மகனை கொடுப்ப மகளை கொடுப்பேன் அப்படின்னு சிற்றரசர்களோ அல்லது அந்த பிரபுக்களோ சொன்னாங்க அப்படின்னா அந்த எருதுகளை அடக்க வேண்டும். அப்படி கண்ணன் ஏழு எருதுகளை அடக்கி நப்பின்னையை கரம் பிடித்தான். இத்தனைக்கும் அவனுடைய மாமா மகள் தான் அவள், மாமா மகனாதான் சொல்லப்படுகிறவள் நப்பின்னை. அவளை அவளை வந்து நீ திருமணம் செய்து கொள்வதற்காக ஏழு எருதுகளை வென்றாய் அப்படின்னு சொல்றான். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நப்பின்னைங்கிற அந்த கதாபாத்திரம் அதுக்கப்புறம் பிறகு அதிகமாக பேசப்பட்ட பாத்திரமாக இல்லை. ஆனால் நாலாயிர தீப பிரபந்தம் அடிக்கடி நப்பின்னையை பற்றி பேசுகிறது. எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்கான் தம்பி, நீ அதுக்காக பின்வாங்காமல் அந்த எருதுகளை வென்றாய்.
கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய். தீமைகள் செய்து கொண்டிருந்த கம்சனை நீ அவனுடைய அவனோடு மல்லல் தொழில் செய்து அவனை நீ வெற்றி கொண்டாய். தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே. மலர்களை எல்லாம் வெல்லக்கூடிய நீ ஆனால் தெருவிலே போய் இந்த மாதிரியான அட்டகாசம் எல்லாம் செஞ்சுட்டு வருவேன். ஒரு பக்கம் வீரதீரனாக மலர்களோடு போர் புரிந்து அவர்களை வெல்வாய். ஆனால் ஒரு பக்கம் ஆயர்பாடியில வந்து இது இது விதமான குறும்புகள் செய்து அவர்களுக்கு நீ அவர்களுக்கு தொல்லை கொடுப்பாய். இப்படிப்பட்டவன் தான் நீ. புன்னை பூவை சூட்டிக் கொள்வதற்கு வருவாயாக. புன்னையை நான் தொடுத்து வைத்திருக்கிறேன், அதை சூட்டிக்கொள்ள வருவாயாக அப்படிங்கிறான். சரி, அடுத்த பாடல் குறுக்கத்தி. குறுக்கத்தி அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதி பூ மாதிரி இருக்கும்ல, அதுக்கு அதுதான் குறுக்கத்தின்னு நினைக்கிறேன். குடங்கள் எடுத்து ஏறவிட்டு கூத்தாட வல்ல எம் கோவே, மடம் கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா, இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இரு பிளவாக முன் கீண்டாய், குடந்தை கிடந்த எம் கோவே குறுக்கத்தி பூச்சூட்டவாராய். குடங்கள் எடுத்து ஏறவிட்டு, பல குடங்களை உயரே தூக்கி போட்டு அதை தலையில வைத்து ஆடக்கூடிய கூத்துக்களாக ஆடக்கூடிய ஆட்டங்கள், அதை நீ ஆட வல்லவன். இதை நம்ம பின்னாடி சிலப்பதிகாரத்திலையும் பார்த்தோம். சிலம்புலையும் சிலம்பு வந்து இதுக்கு முந்தி முந்தினது, பெரியாழ்வாருக்கு முந்தைய சிலம்பு வந்தாச்சு. சிலம்பினுடைய காலம் வேற. அப்போ அதுல கூட நம்ம வந்து அந்த குடக்கூத்து அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆட்சி இருக்கிற வேலையும் பார்த்தோம். முன்னாடி மாதவியினுடைய ஆட்டங்கள் பல்வேறு ஆட்டங்கள்லையும் அது வந்தது. அப்போ குடங்களை அடுக்கி நின்று ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். ஹிந்தியில ஒரு ரொம்ப அழகான ஒரு பாட்டு இருக்கு, ஆஹ் நவரங் நினைக்கிறேன் அந்த படம். நவரங் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து சந்தியா, நல்ல அவங்க நல்ல பியூட்டிஃபுல் டான்சர் அவங்க, அவங்களுடைய ஒரு பாடல் பா ஒண்ணு இருக்கு, நவரங் அப்படிங்கிற ஒரு படம். சாந்தாராமுடைய டைரக்ஷன் நினைக்கிறேன். ஆதாகே சந்திரமா ஆ ராத்து ஆயி கெஹனஜாயி அப்படின்னு வரும். நீங்க யூடியூப்ல போட்டு பார்த்தா தெரியும். ஆதாகே சந்திரமா ராத்து ஆயி, அது வந்து பாதிதான் தெரியுது நிலவு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல். அதுல வந்து ஏ ஏழு எட்டு குடங்களை வச்சுட்டு சந்தியா ஆடுவாங்க. ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாடலை பார்ப்பதற்கு. அஹ் அப்படி வந்து குடங்கள் வச்சு ஆடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம், ஒரு கூத்து முறை. குடங்கள் எடுத்து ஏற விட்டு கூத்தாட வல்ல எம் கோவே. அதை இப்ப கண்ணன் ஆடி இருக்கிறான், அந்த ஆட்டத்தை கண்ணன் ஆடி இருக்கிறான். அதுதான் பின்னாடி வந்தவர்கள் அதை சொல்லி அவனுடைய புகழை பாடி அந்த கூத்து குடக்கூத்தை ஆடுகிறார்கள். மடம்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்ல என் மைந்தா. மால்னா மயக்கம், திருமால் அப்படிங்கிறதுக்கும் மயக்கம் செய்ய வல்லவன் அப்படிங்கிறது. மடம்கொள் மதிமக முகத்தாரை, மதிமுகம் நிலவு போன்ற அஹ் மதிமுகம் உடைய மடம்கொள். மடம் மடம் அப்படின்னா இங்க வந்து அறியாமை இல்ல, இள இளமை பொருந்திய, மடம்னா இளமை, இளமை பொருந்திய மதி போல முகத்தை உடைய இளம் பெண்களை நீ மாயம் செய்வதில் வல்லவன். இடந்திட்டு இரணியன் நெஞ்சை இரு பிளவாக முன்கீண்டா. இது அதுக்கப்புறம் நரசிம்ம அவதாரத்துல இரணியனுடைய மார்பை பிளந்த அந்த அவதார செய்தியை சொல்கிறாள். குடந்தை கிடந்த எம் கோவே, கும்பகோணத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே, திருக்குடந்தையில் பள்ளி கொண்டிருப்பவனே, குறுக்கத்தி பூவை சூடிக்கொள்ள வருவாயாக. குறுக்கத்தி. சரி, அடுத்தது அடுத்த பாடல். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், இருவாட்சி பூச்சூட்ட வாராய். I think இருவாட்சி தான் ஜாதின்னு நினைக்கிறேன். பிச்சி பூ, பிச்சி, இருவாட்சி, ஜாதி, சந்தனமல்லி, முல்லை, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான இதுல வரக்கூடியதுன்னு நினைக்கிறேன். சீமாலிகன், மாலிகன் அப்படிங்கிறது ஒரு அரக்கன். அந்த அரக்கனோடு நீ வந்து நட்பு கொண்டாய். இதெல்லாம் கண்ணபிரானுடைய அந்த அவதார செய்திகள்ல வரக்கூடிய கதைகள்ல ஒன்று. மாலிகன் என்பவனோடு நட்பு கொண்டு பின் அவனை கொன்ற, அந்த அரக்கனாகிய மாலிகனை கொன்ற அந்த கதையை இங்க சொல்றார். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாவாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய். உன்னுடைய சக்கரத்தினால் அவனுடைய தலையை நீ வெட்டி வீழ்த்தினாய். ஆமாறு அறியும் பிரானே, எப்படி எது நடக்க வேண்டும் என்பதை அறிந்தவன் நீதான். ஆமாறு, ஒன்று எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடக்க வேண்டும் என்பதை அறிந்தவன் நீ மட்டும்தான். ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய். அழகு மிகுந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவன் நீ. ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், எனக்கு ஏமாற்றம் வராமல் தவிர்க்கும்படியாக வா, நான் அழைக்கும் போது வந்துவிடு, என்னை வந்து ஏமாற விட்டுட்டு போயிடாத அப்படின்னு சொல்றான். இருவாட்சி பூச்சூட்டவாரா, இருவாட்சி பூவை சுட்ட காத்திருக்கிறேன், எல்லாம் ரெடியா மாலைகளை கட்டி வைத்திருக்கிறேன், பூச்சூட்டிக் கொள்வதற்கு வருவாயாக அப்படிங்கிறான். அண்டத்து அமரர்கள் சூழ, அடுத்த பாடல். அண்டத்து அமரர்கள் சூழ அத்தானியுள் அங்கு இருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய், தூமலராள் மணவாளா, உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய், கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை சூட்டவாராய். இந்த கருமுகை என்ன பூன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆஹ் ஒவ்வொருத்தர் ஒரு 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 மாதிரி அதுக்கு மீனிங் போடுறாங்க. கருமுகை அப்படிங்கிறதுக்கு வந்து வேற வேற பூக்களை வந்து அஹ் சொல்றாங்க. சோ இங்க கருமுகையை அவள் சூட்டுவதற்கு காத்திருக்கிறாள். அண்டத்து அமரர்கள் சூழ அத்தானியுள் அங்கிருந்தாய். அத்தானி அப்படின்னா சிம்மாசனம், அமரக்கூடிய ஆசனத்துக்கு அத்தானி மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மன்னர்கள் அமர்ந்து சபை நடத்தக்கூடிய இடத்துக்கு வந்து அத்தானி மண்டபம் அப்படின்வாங்க. இப்ப அந்த அத்தானி அப்படிங்கிறது வந்து அங்க அமரக்கூடிய அந்த இருக்கையை குறிக்கும். அந்த அத்தானி அந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டு அந்த சபையை நடத்துவது. அண்டத்து அமரர்கள் சூழ அத்தானியுள் அங்கிருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சில் உறைவாய், தொண்டர்களுடைய மனதில் உறைபவன் நீ. தூமலராள் மணவாளா. நமக்கே புரியுது இல்லையா? அது அது ஒரு கண்டினியூஸா ஒரு இதை படிக்கும்பொழுது நமக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த தொடர் தொடர்ச்சிகள், தொடர் வார்த்தைகள், இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருது. இப்போ படிக்கிறது இன்னுமே எளிமையாயிடுது. தூமலராள் மணவாளா, உண்டிட்டு உலகினை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய். இந்த உலகத்தை எல்லாம், உலகம் அழியும் பொழுது இந்த ஏழு உலகங்களையும் உண்டு அவன் நித்திரை கொண்டிருப்பான். ஒரு ஆலிலையில் ஒரு சிறு குழந்தையாக திருமால் உறங்கி கிடப்பான். பின்பு அந்த உலகங்களை உண்டாக்கி அவன் அதை காப்பான் அப்படிங்கிறது இப்ப எல்லா எல்லா ரிலீஜன்லயும் இருக்கக்கூடிய உலகம் அழியும், திரும்ப படைக்கப்படும், இறைவன் அதை படைப்பான் அப்படிங்கிற நோவா தியரி மாதிரியான கதைகள் தான். கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூச்சூட்டவாராய், கருமுகையை சூட்டுவதற்காக நான் தயாராக வைத்துக் கொண்டு காத்திருக்கிறேன், வந்து கருமுகை பூவை சூட்டிக்கொள் அப்படின்னு சொல்லி யசோதை கண்ணனை அழைக்கிறாள். சரி, இந்த பாடல்கள் எல்லாம் படித்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஆஹ் பிரான் சொன்ன பத்து, இந்த பத்து பாடல்கள் தான் பிரான் சொன்னது. பட்டர்பிரான் போதையா பட்டர்பிரான் ஆகிய பெரியாழ்வார் சொன்னது இந்த பத்து பாடல்கள் தான் அப்படின்னு ஒரு நிறைவு பாடலை கொடுத்திருக்காரு. என்ன பலன் கிடைக்கும் அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல, படிச்சா தமிழ் மணக்கும், அந்த பலனை நம்ம எடுத்துக்கலாம். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண் பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்று இவை சூட்டவா என்று மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. இந்த பத்தும் பட்டர்பிரான் சொன்ன பாடல்கள் தான். செண்பகம், மல்லிகை, செங்கழுநீர், இருவாட்சி இதெல்லாம் மலர்கள். என் பகர் பூவும் கொணர்ந்தேன், இப்படி எண்ணிக்கை இல்லாத பல பூக்களை சூட்டிக் கொள்வதற்காக நான் கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இன்று இவை சூட்டவா, இதை இன்றைக்கு இந்த பூ இருக்கிறது இதை சூட்டிக் கொள்ளவா என்று சொல்லி பண்பகர் கொண்டானே, மண்ணையெல்லாம் விழுங்குபவனாகிய, இந்த மண்ணை கவர்ந்து கொள்பவனாகிய, ஏன்னா அவன் வந்து அதுலயும் கண் கண்ணாவதாரத்திலையும் அதை காட்டுறான், மண்ணை வாயை திறந்து உலகத்தை உண்ட அந்த காட்சியை காட்டுறான். வாமன் அவதாரத்திலையும் மூன்று அடி மண் கேட்டு அந்த பூமியை தனக்குரியதாக ஆக்கி கொண்டவன். சோ மண் பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்து உரை செய்த இம்மாலை, அவனை பாராட்டி ஆட்சியாக யசோதை சொன்ன இந்த மாலை ஆகிய பாடல்களை பாடியது யார் என்றால் பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. வில்லிபுத்தூரை சேர்ந்தவராகி பெரியாழ்வார் பாடிய பட்டர்பிரான் பாடிய பாடல்கள் தான் இவை பத்தும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை அவர் முடிக்கிறாரு. அடுத்தது வந்து காப்பு கட்டுறது வந்து அடுத்த பாடல்கள்ல சொல்றா. குழந்தைக்கு காப்பு கட்டுற வழக்கம் உண்டு. அதை வந்து அடுத்த பாடல்ல அடுத்த பகுதியில வருது, அடுத்ததுல பார்க்கலாம்.